Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். கர்த்தர் நீதிமானுடைய வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். பிரியமான தேவச்சனமே, விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீதிமானுடைய வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறவராய் காணப்படுகிறார். தேவனுக்கு பயந்த தேவ பிள்ளைகளுடைய வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். என் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை, என் பிள்ளைகளுக்கு எது வேண்டும், எது வேண்டாம் என்று கர்த்தர் அறிந்து நல்ல மார்க்கத்தையும் வழியும் கர்த்தர் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். கர்த்தரை விட்டு தூரமாய் போகிற, கர்த்தருக்கு விரோதமா பேசுகிற, கர்த்தரை நம்பாம இருக்கிற பிள்ளைகளுடைய வழியோ அழியும் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்க எந்த வழியில இருக்கிறீங்க? யாரோடு இருக்கிறீங்க? ஒருவேளை உலகத்துடைய காரியத்துல நீங்க வாழ்ந்திருக்கிறீங்களா? இப்பொழுதே அதை விட்டு விட்டு இயேசு கிறிஸ்து எனக்காக இருக்கிறார், என் தேவன் எனக்கு பதில் கொடுப்பார், என் தேவன் என்னை நேசிக்கிறார், என் கர்த்தர் எனக்காக இருக்கிறார், என் வழியை அவர் அறிந்து கொள்ளுவார், என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பார், என் குடும்பத்தை பாதுகாப்பார், என்னுடைய சூழ்நிலையை மாற்றுவார், என் கடன் பிரச்சனை மாறும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஓடி வரும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே அவரை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு எல்லா நன்மையும் ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கே விசுவாசிங்க. கர்த்தருடைய வழியில நம்ம கடந்து போகுவோம். தேவனை விட்டு நம்ம பிரிந்து போகும் பொழுது ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போகிறோம். கர்த்தரை விட்டு நம்ம தூரமாய் போகிறோம். அது வீணானதாய் காணப்படுகிறது. அதுல எந்த நன்மையும் கிடைக்காது. இன்றைக்கு விசுவாசிங்க. இது வரைக்கும் நான் ஆண்டவரை விட்டு உலகத்துடைய காரியத்துல வாழ்ந்தேன், இனி நான் கர்த்தருடைய வாழ்க்கையில கர்த்தருடைய நாமத்துல நான் வளருவேன் என்று நீங்க விசுவாசித்து உங்க வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தருடைய சமூகத்துல வைங்க. அவர் உங்களை அறிந்திருக்கிறார், உங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிறார், உங்களுடைய எல்லா நன்மையும் கிருபையும் கர்த்தர் தொடர செய்வார். ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வழிகளை கர்த்தர் அறிந்திருக்கிறவராயிருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நீதிமானுடைய வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கனுடைய வழியோ அழியும். தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்வோம். அவர் நமக்குள்ள காணப்படுவார். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மையும் கர்த்தர் செய்வார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகளை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொன்னீங்கப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் தேவையா இருக்குப்பா, எதுக்கெல்லாம் காத்திருக்கிறாங்கப்பா, உங்களுடைய வழி எங்க போக வேண்டும், எங்க வர வேண்டும் என்று நீங்கள் ராஜாண்டவர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் இயேசப்பா. ஆண்டவரே, இதோ அப்பா உம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிற தேவ பிள்ளைகளை மீண்டும் இணைத்து ஆசீர்வதிங்கப்பா. இன்றே மனம் திரும்பி கர்த்தருடைய பாதத்துல நடக்கிற, கர்த்தருடைய வழியில நடக்கிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே, இதோ ராஜா உம்முடைய பிள்ளைகளை விசேஷமா நீங்க பலப்படுத்தின தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. உம்முடைய பிள்ளைகளை எந்த இடத்துல வெட்கப்பட்டு போகாதபடி அந்த குடும்பத்துடைய தேவைகள், அந்த பிள்ளைகள் எங்க போக வேண்டும், என்னென்ன தேவை என்று நீர் அறிந்து ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால கேட்கிறப்பா. அப்படியா இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, கர்த்தருடைய வழியில நடங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்துவார், பலப்படுத்துவார். உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் செய்த நன்மையை கமெண்ட் பண்ணுங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.